ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். லலிதா உபாக்யானம் பகுதி பத்து இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். கடந்த பதிவிலே நகுலேஸ்வரியுடைய பெருமைகளை சிந்தித்தோம். இந்த பதிவிலே திரஸ்கரணி தேவியுடைய பராக்கிரமத்தையும் பெருமைகளையும் சிந்திக்க இருக்கிறோம். பண்டாசுரனுக்கு ஒரே அதிர்ச்சி ஏற்பட்டு விட்டது. சித்தம் கலங்கினது போல ஆனானா. குடிலாட்சனை நோக்கி சொல்கிறான், சேனாதிபதி, நமக்கு ஏதோ கெட்ட காலம் போல தோன்றுகிறது. சர்பினி மாயாபலத்தை கொண்டு தேவர்களை வென்ற கரங்கன் முதலிய ஐந்து வீரர்கள் மாயாவினியான அந்த பாபியினாலே கொல்லப்பட்டு விட்டார்கள் என்றால் எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் நீ என்ன பண்ணு, வலாஹகன் முதலிய ஏழு சேனாதிபதிகளை முன்னூறு அக்ஷோகணி சேனையோடு அனுப்பு. அவர்கள் சென்று லலிதாம்பிகையுடைய சேனையை முறியடித்து விட்டு வெற்றியோடு திரும்புவார்கள். கீகசையுடைய கர்ப்பத்திலே பிறந்த இந்த மகாவீரர்கள் ஜெயமின்றி திரும்ப மாட்டார்கள் அப்படின்னு நம்பிக்கையோடு சொல்லுகிறான். வலாஹகன், சுசீமுகன், விகடானனன், கராலாக்ஷன், கரடகன், பாலமுகன், விகர்ணன் ஆகிய இந்த ஏழு வீரர்களும் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த சகோதரர்கள். முன்னொரு சமயம் ஏழு லோகங்களையும் கலக்கினவர்கள். அவர்கள் என்ன பண்ணுறாங்க, பண்டாசுரனை வணங்கி ரணகலம் செல்கிறார்கள். பாசம், முசலம் முதலிய ஆயுதங்களை தாங்கி சக்திகளும் தைத்திய சேனை எனும் கடலை குடிப்பவர் போல எதிர்த்து வருகிறார்கள். ஏ பாபிகளே, துஷ்டைகளே, அதம பெண்களே, மாயையால் ஏமாற்றும் உங்களை உக்கிரபானங்களாலே யமலோகத்துக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு அரக்கர்கள் வீர அட்டகாசத்தோடு தேவிகள் மீது பானங்களை எறிகிறார்கள். ஒரு சக்தி என்ன பண்ணுறா, சத்ருவுடைய கழுத்தை அறுத்து அங்கிருந்து வரும் இரத்த பிரவாகத்தை குடிக்க வரும் கழுகு மண்டலங்களாலே யமனுக்கு குடைபிடித்தாளாம். மற்றொருத்தி அரக்கர் அனுப்பிய சக்தி ஆயுதத்தை சக்தியாலேயே முறித்தாள். கஜாருடையான ஒரு சக்தி அசுரன் மார்பிலே தன் வாகனத்தை கரிமூட்டி விளையாடச் செய்தாள். ஒருத்தி கஜத்தின் மஸ்தகத்தை பிளந்தாள். ஒருத்தி யானையின் துதிக்கையை அறுத்து பெரும் பன்றி போல ஆக்கினாள். ஒருத்தி சத்ருவுடைய தனுசை முறித்தாள். ஒருத்தி முத்கரத்தினால் ரத சக்கரத்தை தூளாக்கினாள். இந்த பாலும் நீரும் போல இரு சேனைகளும் ஒன்று கலந்து விட்டது. கத்தியோடு கத்தியும் கதையுடன் கதையும் கலந்து மிக பயங்கரமான போர் நடந்தது. வலாஹகன் என்ன பண்றான், அக்னியிடமிருந்து பிறந்ததும் வஜ்ரம் போன்ற மூக்கு உள்ளதும் காலதண்டம் போன்ற கால் உள்ளதும் சம்ஹார குப்தன் எனும் பெயர் பூண்டதுமான ஒரு பெரிய கழுகு மீது அமர்ந்து யுத்தம் செய்தான். அது அரை குரோசமுள்ள சிறகுகளை விரித்து கொண்டு கொல்லிக்கட்டை போன்ற கண்களாலே பார்த்து அக்னிகுண்டம் போன்ற வாயை திறந்து சக்தி சேனைகளை பக்ஷித்தது.
தனுசை உதறிக்கொண்டு அதன் மீதுள்ள வலாககன் பர்வதத்தின் மீதமர்ந்த மேகம் போலே விளங்கினான். சுசிமுகன் காக்கை வாகனத்தின் மீதமர்ந்து யுத்தம் செய்தான். அது ஒரு குரோச தூரம் விசாலமான சிறகுகளாலும் கூரிய கால்களாலும் முகத்தினாலும் சக்திகளை ஹிம்சித்தது. பாலமுகன் மலை போன்ற கழுகு மீது ஏறி யுத்தம் செய்தான். விகர்ணன் பேரண்டம் எனும் பக்ஷி மீதும் விகடானனன் கோழி மீது அமர்ந்தும் யுத்தம் செய்தனர். கராலாக்ஷன் தபஸ்மசான மந்திரத்தினாலே கிடைத்த அதோமுகமான பிரேத வாகனத்தின் மீதமர்ந்து போர் புரிந்தான். கரடகன் வேதாள வாகனத்திலிருந்து சண்டை செய்தான். ஏழு கடல் போன்ற இந்த ஏழு வீரர்களும் தேவி சேனைகளை கலக்கினார்கள். அவர்கள் ஏற்கனவே ஒரு முறை சூரியனை பல்லாண்டு காலம் தவத்தினால் ஆராதித்தார்கள். அவர் தோன்றி என்ன வரம் வேணும்னு கேட்டிருக்கிற போது, யுத்த காலத்திலே நீங்கள் எங்கள் கண்களில் வீற்றிருந்து சத்துருக்களை தேஜஸினாலே கொளுத்தி அசைவற்றவர்களாக செய்ய வேண்டும். அவர்களது ஆயுதங்களும் அசைவற்று இருக்க வேண்டும். அவர்களை எளிதில் நாங்கள் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு வரம் வாங்கி இருந்தார்கள். அங்கனமே அவர் வரம் அளித்திருந்த காரணத்தினாலே அதை இந்த சண்டையினிலே அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். இப்போ பானுவுடைய சாநித்தியத்தினாலே சக்திகளும் சக்திகளது ஆயுதங்களும் அசைவற்று நின்று போச்சு. அசுரர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகி சந்தோஷமடைந்து எண்ணிறந்த பானங்களை வர்ஷித்து அவர்கள் உடலிலிருந்து ரத்தம் பெருகும்படி செய்கிறார்கள். தேவிகள் சிவந்த துளிர்கள் உள்ள கொடி போல நின்றார்களாம். ஆகாகாரம் செய்து லலிதா பரமேஸ்வரியை சரண் புகுந்தார்கள். அம்பாளுடைய ஆணையினாலே தண்டநாதையுடைய பிரத்யங்கர்ஷினியான திரஸ்கர்ணிகா தேவியானவள் அந்த இடத்திலே தோன்றுகிறாள். அவள் தமோலிப்தம் எனும் பெயர் கொண்ட விமானத்தின் மீதேறி சக்திகளுக்கு அபயம் கொடுக்கிறாள். அவள் உடல் கருப்பு கருத்த கவசம் அணிந்து கருங்குதிரை பூட்டிய விமானத்திலிருந்து மோகனம் எனும் வில்லை வளைத்து சிம்மநாதம் செய்து கருணாகம் போன்ற பானங்களை வர்ஷிக்கிறாள். வலாககாதிகள் உக்கிரமாக யுத்தம் செய்ய தண்டநாதையுடைய உத்தரவுப்படி அவள் அந்தகாஸ்திரத்தை பிரயோகிக்கிறாள். அதனால் அரக்கர்கள் பார்வை இழந்து சஸ்திரங்களை உபயோகிக்க சக்தியற்றவர்கள் ஆகிவிட்டார்கள். இப்போ சக்திகள் கூட அந்த அஸ்திரத்தின் மகிமையினாலே கொஞ்ச நேரம் அசைவற்றிருந்து பிறகு கோலாகலத்தோடு சத்துருக்களை தாக்க ஆரம்பிக்கிறார்கள். அன்றியும் ஓ திரஸ்கரணி, சாது சாது, சரியான சமயத்திலே சத்துருக்களுடைய கண்களை நீ மறைத்து விட்டாய். எவராலும் ஜெயிக்க முடியாத எங்களையே ஸ்தம்பிக்கச் செய்த நீயே இந்த ஏழு துஷ்டர்களையும் கொன்றுவிடு. இதை கேட்டு லலிதாதேவி உன் மீது சந்தோஷம் அடைவாள். அவ்விதமே மந்திரினி தண்டினி இருவர்களும் கூட ஆனந்தம் அடைவார்கள். நாங்கள் அவர்களுடைய சேனைகளை நாசம் செய்கிறோம் என்று சக்திகள் திரஸ்கரணிகா தேவியை உற்சாகப்படுத்துகிறார்கள். உடனே திரஸ்கரணி மிக போர் ஆவேசம் கொண்டு வலாகனோடு யுத்தம் செய்து சிறிது நேரத்திற்குள் அவன் தலைமயிரை கரத்தாலே பிடித்து இழுத்து கத்தியினால் அவன் சிரத்தை அறுத்து தள்ளினாள்.
அவனது வாகனத்தையும் கொன்றாள். அதேபோல் அவனோடு வந்த சகோதரர்கள் அறுவர்களையும் வாகனங்களோடு கொன்று வீழ்த்தினாள். சக்திகள் அவர்களின் சேனைகள் அனைத்தையும் கொன்று குவித்து இரத்த நதிகள் ஓடும்படி செய்கிறார்கள். அந்த திரஸ்கரணி எனும் மாயையுடைய செயல் மிக ஆச்சரியமாக இருந்தது. ஒரு சிலர் மாத்திரம் உயிர் தப்பி பயந்து ஓடி கூக்குரலோடு பண்டனிடத்திலே சென்று நடந்ததை கூறுகிறார்கள். தண்டினி திரஸ்கரணியை மிக கொண்டாடினாள். ஏனைய சக்திகளும் தலைகளை அசைத்து சாது சாது என்று கூறி புகழ்ந்தனர். அப்படி சூரிய தேவருடைய வரத்தினை ரொம்ப அழகாக அவர்களுடைய வரத்தை ரொம்ப ஆச்சரியமாக தன்னுடைய அஸ்திரத்தை பிரயோகித்து திரஸ்கரணிகா தேவி சக்தி கணங்களை மீட்டதோடு அந்த ஏழு அசுரர்களையும் சம்ஹாரம் செய்து இந்த யுத்தத்தை நடத்தினாள். அப்படி அவளுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த வசந்த நவராத்திரி தொடக்க காலத்திலே லலிதாம்பிகையுடைய சரித்திரமாகிய இந்த லலிதா உபாக்கியானத்தை நாம் அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாளை முதல், நாளைக்கு அமாவாசை தினம், வசந்த நவராத்திரி இனிதே தொடங்க உள்ள அற்புதமான திருநாள். அதனால் அவசியம் இந்த பதிவை அனைவரும் கேட்டு பயன்பெற வேணும்னு கேட்டுக்கிறேன். அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களோடு இந்த பதிவுகளை ஷேர் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி. லலிதாம்பிகையுடைய அனுகிரகம் நம் அனைவருக்கும் கிட்டட்டும்.